Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் தாங்க. லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து குட்டி ஷாப்பாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பெரிய ஷாப்பாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ பொங்கல் செலிப்ரேஷனுக்காக நம்ம வந்து இந்த ஷாப்பில் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். இதில் வந்து நான் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஒரு டாப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். இந்த நியூ ஷாப்பில் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷனுக்காக நிறைய சாரீஸ் வந்து புதுசு புதுசாக வந்து அவைலபிளாக வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டோன்ஸ் சுடிதார்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. நிறையா வந்து சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வேணும்னா வந்து இந்த ஷாப்பில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா ஒரு பட்டு இதில் வந்து இந்த மாதிரி அம்பர்லா டாப் வேணும்னா அந்த மாதிரி அதுலேயும் நிறையா வந்து கலர்ஸ் வச்சுருக்காங்க. நிறையா வந்து சைஸஸும் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், ரெட்டு வித்து ஒரு டார்க் க்ரீன் வந்து நெக்கில் வந்து நல்லா ஸ்டோன் ஒர்க் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஆரி பெல்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 3D work மாதிரி வச்சு இது ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 900. இது வந்து நீங்கள் கம்மி பண்ணி கேட்டிங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் பிங்க் வித் லைட் க்ரீனில் வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. எல் சைஸ்லேருந்து உங்களுக்கு XXL வரைக்கும் நல்லா நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா dark blue with light green. இந்த மாதிரி வந்து இதுக்கு ஒரு பெல்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க, ஆரி பெல்ட். எல்லாத்துக்கும் செட்டில் வந்து pant with shawl and belt இது வந்து இதோட ஆட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு பொங்கல் இதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா light golden colour and peach colour மாதிரி வந்து light green with stone work, நெக்கிலலாம் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து கொடுத்துருந்தாங்க. நீங்கள் கம்மி பண்ணி போய் கேட்டிங்கன்னா வந்து கொடுப்பாங்க. இந்த டாப்ஸ் எல்லாம் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஷாப்பில் போய் வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோக்காக ஒரு 4 சுடி மட்டும் காமிச்சிருந்தேன். இதில் வந்து நிறைய கலர்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அம்பர்லா டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாப்ஸ் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன மாடல் வந்து வேணுமோ அந்த கலரில் வந்து பார்த்துக்கலாம். இது அம்பர்லா மாடல்லேயே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூவாக வந்து வந்திருக்கு. டிஷ்யூ காட்டன் சொல்லிட்டு ஒரு நியூ டாப் வந்திருக்கு. அதுதான் வந்து இந்த ஒரு பீச் கலர் டாப்பு இப்போ பொங்கலுக்கு நியூவாக வந்திருக்கு.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தா தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
அது மட்டும் இல்லை நிறையா சாரீஸ் வந்து வச்சுருக்காங்க. நார்மல் டாப்ஸ் இந்த மாதிரி வந்து நிறையா வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி ரேட் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா அது மாதிரி கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
லா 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 லே லா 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 லே லா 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 லா.
உங்களுக்கு டாப்ஸ் மட்டும் இல்லாமல் லெகின்னு, பெலாசோஸு, அதுக்கப்புறம் வந்து என்னோடய பர்ச்சேசிங் வந்து முடிச்சாச்சு. நான் வந்து ஒரு டிஷ்யூ காட்டன் வந்து இது வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒரு ஷர்ட் மட்டும் வாங்கிட்டு என்னோடய பர்ச்சேஸ் வந்து முடிச்சாச்சு. நீங்கள் வந்து மகாபலிபுரத்தில் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஷாப்பில் வந்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸ் வந்து நிறைய நியூ கலெக்ஷன். மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் கொடுங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.